கேரளாவில் உள்ள 108 அம்மன் ஆலயங்களில் ஒன்றாக விளங்குகிறது சேர்த்தலை காத்தியாயினி ஆலயம். பரசுராமர் கேரளாவை உருவாக்கிய பொழுது இங்கே துர்காதேவியை வணங்குவதற்காக ஆலயம் எழுப்பினார். தல வரலாறு: வில்வமங்கலம் சுவாமிகள் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமியை தரிசித்துவிட்டு திரும்பும் பொழுது தற்போது அம்மன் அருள்பாலிக்கும் இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த கோவிலுக்கு வந்தாராம். அப்பொழுது அந்த இடம் காடாக இருந்ததாம். அங்கு அன்னப்பறவைகள் ஓடி திரிவதற்கு இடையே சிறிய அளவில் தேவி கோவில் காணப்பட்டது. ஆனால் கோவிலின் உள்ளே தேவியை காணவில்லையாம். இதனால் அதிர்ந்த வில்வமங்கல சுவாமிகள் மக்களை காக்கும் தேவி எங்கே போனாள் என்பதை தன்னுடைய ஞான திருஷ்டியால் தோண்டினார். அப்பொழுது அழகான பெண்ணுருவம் எடுத்து நகைகளுடன் பட்டாடையும் அணிந்து சற்று தொலைவில் தம்பக மரத்தில் கட்டப்பட்டிருந்த ஊஞ்சலில் ஊஞ்சலாடி கொண்டிருந்தாள். இதை பார்த்த சுவாமிகளுக்கு கோபம் ஏற்பட்டது. தன்னுடைய கடமையில் இருந்து தேவி விலகி நிற்பதா? அவளுக்கு உண்மையை உணர்த்த வேண்டும் என்று முடிவு செய்தார் வில்வமங்கல சுவாமிகள். தேவி ஊஞ்சலாடும் இடத்திற்கு சென்றார். சுவாமிகளை கண்டதும் சுவாமியுடன் கொஞ்சம் விளையாடுவோமே என நினைத்த தேவி ஊஞ்சலில் இருந்து எழுந்து ஓடினார். சுவாமியும் தேவியை விடாமல் துரத்தினார். இறுதியாக தேவி அருகில் உள்ள குளத்தில் குதித்தாள். தேவி கரைக்கு வருவார் என்று சுவாமி காத்திருந்தார். ஆனால் தேவி குளத்தில் இருந்து எழுந்து சுவாமியை கண்டதும் மறைவதுமாக இருந்தார். இப்படி 7 நாட்கள் 7 குளத்தில் மூழ்கி சுவாமிகளின் கண்களில் படுவதும் மறைவதுமாக தேவி இருந்தாள். கடைசியாக 8வது நாளில் அவள் குதித்த குளம்தான் தற்பொழுது கோவில் இருக்கும் இடம். உபயோகமற்ற அந்த குளத்தில் சேறு சகதியுமாக இருந்தது. இருந்தாலும் தேவி அந்த குளத்தில் குதித்ததால் தேவியின் உடல் சேற்றில் தாழ்ந்து கொள்ளும் பொழுது வில்வமங்கல சுவாமிகள் கோபத்துடன் தேவியின் தலைமுடியை பிடித்து கொண்டு இதையடுத்து தேவி சுவாமிகளுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளினார். சேற்றில் மூழ்கிய தேவியின் தலை மட்டுமே வெளியே தெரியும்படியாக இருந்ததால் இவ்வூரில் சேர்த்தலை என பெயர் பெற்றது. கோவிலில் தேவியின் தலைபாகம் மட்டுமே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தேவி குளத்தில் குதித்ததை அடிப்படையாக கொண்டு திருவிழா நாட்களில் குளத்தில் ஆராட்டு நிகழ்ச்சி நடக்கிறது. வில்வமங்கலம் சுவாமிகளிடம் பிடிபடாமல் பல நாட்கள் அவரை காக்க வைத்ததால் சுவாமிகள் கோபித்து கொண்ட தேவியை திட்டினார். இதனால் இன்று பங்குனி மாதம் நடைபெறும் திருவிழாக்களின் பொழுது பூரப்பாட்டு நடக்கும் பொழுது தேவியை திட்டிக் கொண்டே பாடுவாராம்.
சேர்த்தலை காத்தியாயினி ஆலயம் கோவில் அமைப்பு. கோவில் கேரளா கட்டிட பாணியில் காணப்படுகிறது. வெளிப்பிரகாரத்தின் முன் தங்க கொடிமரம் ஜொலிக்கிறது. அதையடுத்துள்ள மண்டபத்தை கடந்தால் கர்ப்ப கிரகம் உள்ளது. இக்கோவிலில் வெளிப்பிரகாரமாக தரைமட்டத்தில் இருந்தாலும் கருவறை தரைமட்டத்தில் இருந்து தாழ்ந்து காணப்படுகிறது. பொதுவாக எந்த கோவிலிலும் மூலஸ்தானத்தில் சுவாமி உயர்ந்துதான் காணப்படுபவர். ஆனால் இங்கு சேற்றில் தேவியின் தலை மட்டுமே தெரிந்ததால் அந்த இடத்தில் அப்படியே சிலையை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. விக்கிரகத்தின் தங்கத்தினால் ஆன கலசம் அணிந்துள்ளது. சுமார் 2 அடி கீழ் தேவியின் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதனால் பொன்னில் ஜொலிக்கும் தேவியை கண்குளிர வணங்க முடியும். அதுவும் குனிந்துதான் தேவியை வணங்க முடியும். தேவியின் சிலையில் தலைபாகத்தில் நிறைய ஓட்டைகள் உண்டு. சுவாமிகள் தேவியின் தலைமுடியை பிடித்து இழுத்தபொழுது அந்த முடியின் சில பாகம் அப்படியே சுவாமிகளின் கையில் வந்துவிட்டது. இதனால் தேவியின் தலையில் சிறு துவாரங்கள் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். அபிஷேகம் நடக்கும் பொழுது இந்த துவாரங்களில் தண்ணீர் தேங்கும். இதை பூசாரி துணியால் துடைத்து எடுப்பார். பூக்களால் புஷ்பார்ச்சனை நடத்தும் பொழுது இந்த துவாரங்களில் துணியால் மூடிவிட்டுதான் புஷ்பார்ச்சனை செய்வார்கள். சேர்த்தலை கோவிலில் அனைத்து பகுதிகளிலும் சேவல்கள் இருப்பதை காண முடியும். இவை பக்தர்களால் காணிக்கையாக அளிக்கப்பட்டவையாகும். தங்களுடைய பிரார்த்தனை எதுவாயிருந்தாலும் அவற்றை நிறைவேற்ற கோழி பறக்க விடுதல் என்ற நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். கோவிலில் அலுவலகத்தில் 101 ரூபாய் செலுத்தி கோவிலில் நிற்கும் ஒரு கோழியை பிடித்து கோவில் கொடிமரம் முன்பு வந்து கோவிலை நோக்கி பறக்க விடுவார்கள். கோவிலின் தெற்கு பகுதியில் காவுடையான் சன்னதி உள்ளது. பங்குனி மாதம் 8 நாட்கள் ஆராட்டு விழா நடைபெறும். ஆராட்டு முடிந்து திரும்பும் பொழுது தேவி காவுடையான் சந்நிதிக்கு பின் வழியாகவே மேலதாளமின்றி கொண்டு செல்லப்படுகிறாள். இங்கு தேவிக்கு இரட்டியும் காவு குடையானும் தடியும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. இங்கு இனிப்பான பாயாசத்தை தான் இரட்டி என்ற பெயரில் சொல்கிறார்கள். அரிசி மாவு, வெல்லம், தேங்காய், கதலிப்பழம், நெய், முந்திரி, சுக்கு, சீரகம் போன்றவற்றால் தயாரிக்கப்படுவதை தடி என்று வழங்கப்படுகிறது. எந்தவித பிரார்த்தனையாக இருந்தாலும் அதை சேர்த்தலை காத்தியாயினி தேவி நிறைவேற்றி தருவாள் என்ற நம்பிக்கை இப்பகுதி மக்களிடையே இருக்கின்றனர். எந்தவித பிரார்த்தனையாக இருந்தாலும் அதை சேர்த்தலை காத்தியாயினி தேவி நிறைவேற்றி தருவாள் என்பது நம்பிக்கை இப்பகுதி மக்களிடையே காணப்படுகிறது.